போகட்டும் போடா.
ஆ
இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
விட்டுருங்க. சங்கு ஊதியது நாகு.
சபாஷ்.
அடுத்த வரி
வந்தது தெரியும் இரவல் தந்தவன் கேட்கின்றான்.
வேணாம் வேணாம். அடுத்தது இரவல் தந்தவன் கேட்கின்றார்னா, இந்த உடம்பு வந்து ஓசி உடம்பு. நாம என்ன நினைக்கிறோம், it belongs to us இல்லையா? இல்ல இல்ல இல்ல, எழுபத்தஞ்சு வயசுல தெரிஞ்சு பேரும் ஓனர் வேற ஆளுன்னு. ஏன்னா நீங்க சொன்னது எதுவுமே அந்த உடம்பு கேட்காது. இரவல் தந்தான், ஓசியில கொடுத்தான், இத்தனை வருஷம் கொடுக்குறேன், லீஸ் இல்லை, டெனன்சி அக்ரிமெண்ட்ல ஒண்ணுமே இல்லை, அது எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லாம ஃப்ரீயா கொடுக்குறான். சட்டப்படி பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. என்ன கேட்டால் we are squatting on someone's land basically. நீங்கள் தான் அந்த எக்ஸ்பர்ட் ஆச்சா? ஸோ அப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, இரவல் தந்தவன் கேட்குறான், முடிஞ்சு போச்சு, குடு திருப்பி என்கிட்ட. ஆ
இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா?
இல்லை முடியாது, நான் வர்றது ஐடியாவா இல்லை, நான் ஒரு நூறு வருஷம் இருந்துட்டு வரலான்னு இருக்கிறேன், நான் இவ்வளோ ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கேன், இதெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டியிருக்கு, பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருக்கு, எனக்கு எக்ஸ்டென்ஷன் கொடு, நான் மெதுவாக தான் வருவேன் அப்படின்னா விட மாட்டான். அடுத்தது என்ன,
உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா?
ஒருத்தர் இறந்து போயிட்டா, இல்லைங்க நீங்க உயிரை எடுத்துக்கிட்டு போக நினைச்சது வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் இல்லை, இவர் வந்து என் கணவர், இவர் எங்கள் அக்கா, என் தங்கச்சி, என் மனைவி. ஓ I'm so sorry, அவர் அப்பாவா, நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு கடவுள் சொல்ல மாட்டேன். நீ எவனா இருந்தா எனக்கு என்ன? உறவை சொல்லி அழுவதனால்,
உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா?
சரி நீ கத்தி அழுவுற, ஓன்னு கத்துற, கூக்குரல் இட்டு கத்துற,
கூக்குரலாலே கிடைக்காது.
கத்துனா திருப்பி கொடுக்க மாட்டானா? சரி, இதெல்லாம் நமக்கு ஒன்று பாட்டு போட்டுக்காரு. நமக்கு எல்லாரையும் பார்த்த முடியல, கத்தி பார்த்தோம், கூப்பாடு போட்டு பார்த்தோம், ஊரில் உள்ளவங்களாம் பேசி பார்த்தேன், கத்தனை எல்லாம் முடியல. ஒரு கேஸை போட்டு கடவுள் மேலே, அவரு தான் வந்து டிஃபெண்டன்ட், நாம பிளேன்டிஃப் போட்டு, இந்த மாதிரி இத்தனை வருஷம் என் கூட இருந்த என்னுடைய கணவனோ மனைவியோ இந்த உறவெல்லாம் இருந்தவர் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் நோட்டீஸ் கொடுக்காம கடவுள் வந்து ஆளை கலாப்பிட்டான், அவனை எனக்கு திருப்பி கொடு, அதுக்கு இவ்வளோ காம்பன்சேஷன், ஜெனரல் டேமேஜஸ், ஸ்பெசிஃபிக் டேமேஜஸ்ன்னு போட்டு அடித்து ஒரு பெட்டிஷனை போட்டு கோர்ட்டில் தாக்கல் பண்ணால்
இது கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது.
ஜெயிக்காது. ஏன்?
அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது.
அதனால
போனால் போகட்டும் போடா.
என்ன முருகா, என்ன முருகா, என்ன முருகா பாட்டு இதெல்லாம். ஆ? தாங்க முடியல முருகா.